அரசியலமைப்பு நாளை ஒட்டி புதுதில்லியில் உள்ள நாடாளுமன்றத்தின் மைய மண்டபத்தில் நடைபெற்ற அரசியலமைப்பு சட்டத்தின் முகவுரை வாசிப்புக்கு குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு தலைமை தாங்கினார். இந்த நிகழ்வில் பேசிய குடியரசுத் தலைவர், இந்திய நாடாளுமன்றம் உலகம் முழுவதும் உள்ள பல நாடுகளுக்கு ஒரு எடுத்துக்காட்டாக திகழ்வதாக கூறினார். கடந்த பத்தாண்டுகளில் மக்களின் விருப்பங்களை எவ்வாறு நிறைவேற்றுவது என்பதை நாடாளுமன்றம் நிரூபித்துள்ளது என்றும் அவர் தெரிவித்துள்ளார். அரசியலமைப்பு சட்டத்தின் மூலம் மக்களின் கூட்டு மற்றும் தனிப்பட்ட கண்ணியம் பாதுகாக்கப்படுவதை அரசியலமைப்பு சட்டத்தை உருவாக்கியவர்கள் உறுதி செய்ய விரும்பினர் என்பதையும் குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு சுட்டிக்காட்டினார். சுதந்திரத்திற்காக போராடிய கோடிக்கணக்கான நாட்டு மக்களின் கூட்டு ஞானம், தியாகம் மற்றும் கனவுகளை அரசியலமைப்பு சட்டம் உள்ளடக்கியதாக குடியரசு துணைத் தலைவர் சி பி ராதாகிருஷ்ணன் கூறினார். சிறந்த அறிஞர்கள், வரைவு குழு மற்றும் அரசியலமைப்பு சபை உறுப்பினர்கள் கோடிக்கணக்கான இந்தியர்களின் நம்பிக்கைகள் மற்றும் விருப்பங்களை நிறைவேற்ற நுண்ணறிவு மிக்க சிந்தனைகளை வழங்கியதாக அவர் மேலும் கூறினார். அரசியலமைப்பின் ஆன்மா இந்தியா ஒன்று என்பதையும் அது என்றென்றும் ஒன்றாக இருக்கும் என்பதையும் நிரூபித்துள்ளது என்றும் குடியரசு துணைத் தலைவர் சி பி ராதாகிருஷ்ணன் கூறினார். நிகழ்ச்சியில் பேசிய மக்களவை சபாநாயகர் ஓம் பிர்லா, அரசியலமைப்பின் வழிகாட்டுதலின் கீழ் நாடு நல்லாட்சி மற்றும் சமூக பொருளாதார வளர்ச்சியின் மாற்றத்திற்கான பயணத்தை தொடங்கியுள்ளது என்றார். கடந்த எழுபது ஆண்டுகளாக சமூக நீதி மற்றும் உள்ளடக்கிய வளர்ச்சியின் இலக்குகளை அடைய நாட்டில் கொள்கைகள், சட்டங்களை உருவாக்குவதற்கு அரசியலமைப்பு வழிவகுத்துள்ளது என்றும் அவர் கூறினார். இந்திய அரசியலமைப்பு சபையின் தலைவர் டாக்டர் ராஜேந்திர பிரசாத் மற்றும் டாக்டர் பீம்ராவ் அம்பேத்கர் ஆகியோருக்கு மக்களவை சபாநாயகர் அஞ்சலி செலுத்தினார். அவர்களின் குறிப்பிடத்தக்க ஞானம், தொலைநோக்கு பார்வை மற்றும் அயராத கடின உழைப்பு ஆகியவை ஒவ்வொரு குடிமகனுக்கும் நீதி, சமத்துவம், சகோதரத்துவம் மற்றும் மரியாதை மற்றும் கண்ணியத்தை உறுதி செய்யும் ஒரு அற்புதமான அரசியலமைப்பை உருவாக்கியது என்று சபாநாயகர் ஓம் பிர்லா மேலும் கூறினார். இந்திய விமானத்துறை இன்று முதல் ஒரு புதிய பயணத்தை தொடங்கியுள்ளதாக பிரதமர் narendramodi தெரிவித்துள்ளார். தெலுங்கானாவின் ஹைதராபாத்தில் உள்ள சாஃப்ரான் விமான என்ஜின் சேவைகள் வசதியை பிரதமர் narendramodi காணொலி வாயிலாக திறந்து வைத்தார். பின்னர் நிகழ்ச்சியில் பேசிய பிரதமர் narendramodi, உலகின் வேகமாக வளர்ந்து வரும் உள்நாட்டு விமான சந்தைகளில் இந்தியாவும் ஒன்று என்று தெரிவித்தார். இந்தியா முதலீடு மற்றும் புதுமைகளை வரவேற்கிறது என்றும், உற்பத்தியுடன் இணைக்கப்பட்ட ஊக்கத்தொகை பி எல் ஐ திட்டங்கள் உலகளாவிய நிறுவனங்கள் இந்தியாவை தங்கள் இலக்காக தேர்வு செய்ய ஈர்த்துள்ளன என்று தெரிவித்தார். இன்று முதல் இந்தியாவின் விமானத்துறை ஒரு புதிய பயணத்தை தொடங்க தயாராக உள்ளதாகவும், சாஃப்ரான் நிறுவிய இந்த புதிய வசதி இந்தியாவை உலகளாவிய பராமரிப்பு, பழுதுபார்ப்பு மற்றும் புதுப்பித்தல் மையமாக நிலைநிறுத்த பங்களிக்கும் என்றும் பிரதமர் narendramodi தெரிவித்தார்.
பயங்கரவாதம் என்பது ஒரு நாட்டிற்கு மட்டுமல்ல, ஒட்டுமொத்த மனித இனத்திற்கும் எதிரான ஒரு சாபக்கேடு என மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா தெரிவித்துள்ளார். மகாராஷ்டிர மாநிலம் மும்பையில் கடந்த இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு இதே நாளில் நிகழ்த்தப்பட்ட பயங்கரவாத தாக்குதலில் நூற்றி எழுபது பேர் கொல்லப்பட்டனர், பலர் காயமடைந்தனர். இந்த தாக்குதல் தொடர்பாக மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில், இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு இதே நாளில் பயங்கரவாதிகள் மும்பையை தாக்கி ஒரு கொடூரமான மனிதாபிமானமற்ற செயலை செய்ததாக தெரிவித்துள்ளார். மும்பை பயங்கரவாத தாக்குதல்களை எதிர்கொண்ட துணிச்சலான வீரர்களுக்கு மரியாதை செலுத்தியுள்ள அவர், இந்த கோழைத்தனமான தாக்குதலில் உயிரிழந்த அனைவருக்கும் அஞ்சலி செலுத்தியுள்ளார். பயங்கரவாதத்திற்கு எதிரான பாஜக அரசின் நிலைப்பாட்டை முழு உலகமும் பாராட்டுகிறது என்றும், இந்தியாவின் பயங்கரவாத எதிர்ப்பு நடவடிக்கைகளுக்கு பல்வேறு தரப்பினரும் ஆதரவு தருவதாக மத்திய அமைச்சர் அமித்ஷா குறிப்பிட்டுள்ளார். ஈரோடு மாவட்டத்தில் ரூபாய் அறுநூத்தி ஐந்து கோடியில் முடிவுற்ற திட்டப்பணிகளை திறந்து வைத்து புதிய பணிகளுக்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அடிக்கல் நாட்டினார். பின்னர் பேசிய அவர், ஈரோடு மாவட்டத்திற்கு பல புதிய அறிவிப்புகளை வெளியிட்டார். அதில் கோபிச்செட்டிப்பாளையம் நகராட்சிக்கு ரூபாய் நான்கு புள்ளி ஐந்து கோடியில் அலுவலக கட்டிடங்கள், சாயப்பட்டறை கழிவுகளால் பாதிக்கப்பட்ட விவசாயிகளின் சட்ட சிக்கல்களை தீர்க்க வல்லுநர் குழு அமைக்கப்படும், ஈரோடு மாவட்டத்தில் தொன்னூறு கிராம விவசாயிகளின் திட்ட அனுமதி பட்டாக்கள் நிரந்தர பட்டாக்களாக மாற்றப்படும், தோணி மடுவில் புதிய தடுப்பணை கட்டப்படும், பெருந்துறை வட்டார போக்குவரத்து அலுவலகத்திற்கு புதிய கட்டிடம் கட்டித்தரப்படும் என்றார். அதிமுகவிலிருந்து நீக்கப்பட்ட முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் தனது எம்எல்ஏ பதவியை இன்று ராஜினாமா செய்தார். தலைமை செயலகத்தில் சட்டப்பேரவைத் தலைவர் அப்பாவுவிடம் அவர் தனது ராஜினாமா கடிதத்தை வழங்கினார். ஈரோடு மாவட்டம் கோபிச்செட்டிப்பாளையம் தொகுதியிலிருந்து சட்டப்பேரவைக்கு செங்கோட்டையன் தேர்வு செய்யப்பட்டிருந்தார். தமிழக அரசியல் வரலாற்றில் ஒரே தொகுதியில் அதிக முறை போட்டியிட்டு வென்றவர் என்ற பெருமையை பெற்ற செங்கோட்டையன் கொங்கு மண்டலத்தின் வாக்குகளை பெறுவதில் முக்கிய நபராக அறியப்பட்டு வருகிறார். அதிமுகவிலிருந்து நீக்கப்பட்ட பிறகு தனது சட்டப்பேரவை உறுப்பினர் பதவியை ராஜினாமா செய்துள்ளதால் இனி அவர் எந்த கட்சியில் இணைவார் என்ற எதிர்பார்ப்பு அதிகரித்துள்ளது.